திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் நகர வர்த்தக சங்கம் சார்பில் காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் நகர வர்த்தகர் சங்கம் சார்பில் காந்தி ஜெயந்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆம்பூர் நகர வர்த்தக சங்க தலைவர் துளசிராமன் தலைமை தாங்கினார். இவ்விழாவில் மாட்டு வண்டியில் மகாத்மாகாந்தி உருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக ஆம்பூர் பஜார் பகுதியில் இருந்து எஸ்கே ரோடு, உமர் சாலை வழியாக ஆம்பூர் இந்து மேல்நிலைப் பள்ளியை அடைந்தது. இதையடுத்து பள்ளியில் உள்ள காந்தி சிலைக்கு செயலாளர் ராம்குமார், பொருளாளர் கார்த்திகேயன் ஆகியோர் மாலை அணிவித்தனர். இதை அடுத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.